ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி என்ன பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமி நாளைக்கு திங்கட்கிழமை அன்னைக்கு உருவாகி இருக்குங்க. இந்த பௌர்ணமி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே சிறப்பானது தான். ஆனால் ஒரு சில நட்சத்திரத்தோடு ஒரு சில கிழமையில் வரும்பொழுது அது இன்னுமே வந்து விசேஷமாகுது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாக இந்த புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையோ பௌர்ணமியோ எதுவாக இருந்தாலுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். இந்த புரட்டாசி மாதமே பார்த்திங்கன்னா புண்ணியம் நிறைந்த மாதம் தான். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமைகளில் நீங்கள் பெருமாளுக்கு ஏதாவது ஒரு நைவேத்தியம் செய்து வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் செய்திருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு புண்ணிய பலன்கள் அப்படின்றது ரெண்டு மடங்காகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் புரட்டாசி மாதத்தில் வழிபாடுகள் செய்கிறத நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வழிபாடுகள் அப்படின்றது நம்மளுடைய விருப்பம்தான். நம்ம வந்து எடுத்துக்கிறதும் எடுத்துக்காததும் அவங்களுடைய குல வழக்கப்படி வந்து செய்வாங்க. ஆனால் அன்றைய தினத்தில் நீங்கள் யாருக்கு வேணாலும் சுத்தமாக இருந்தால் நீங்கள் தான தர்மங்கள் வந்து செய்யலாம். ஸோ அக்டோபர் 6ஆம் தேதி அன்றைக்கி வரக்கூடிய பௌர்ணமி திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. புரட்டாசி மாத பௌர்ணமி திதி நேரம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை காலையிலேயே வந்து ஆரம்பமாகுது. ஸோ காலையில் ஆரம்பமாகி செவ்வாய்க்கிழமை காலையில் வரைக்கும் திதி இருக்குங்க. இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அதாவது ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் வரும். ஸோ அந்த வகையில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி இந்த மாதத்தை வரக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் ஏற்படுது. ஸோ அதனால் இந்த பௌர்ணமி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வருது. அதனால் இந்த நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா சிவபெருமானுக்கு உரிய நாளான திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே வந்து வந்திருக்கு. இதனால் இந்த நாளில் நீங்கள் ஈசனையும் அம்பாளையும் வழிபாடு செய்யலாம். பெருமாள் மற்றும் தாயாரை வழிபாடு செய்யலாம். பௌர்ணமி நாளில் அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. இயலாதவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை வந்து செய்யுங்க. யார் அன்னைக்கு என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் வந்து கொடுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் புரட்டாசி பௌர்ணமி நாளில் அம்பாளையும் விஷ்ணு பகவானையும் பிரம்மா தேவர் உள்ளிட்ட எல்லாரையுமே தேவலோகத்தில் அனைவருமே பூஜித்து வணங்குறாங்களாம். ஸோ இதனால் அம்பாள் பார்த்தீங்கன்னா மனம் குளிர்ந்து ஒளிர்ந்து சாந்தமாக வந்து காட்சி கொடுத்தாங்க. இதனால தான் புரட்டாசி பௌர்ணமி நாளில் ஒவ்வொருத்தருமே வந்து குலதெய்வ வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொன்னாங்க. குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறதே இதனால தாங்க. அதனால் இந்த நாளில் நீங்களும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து மாலை நேரத்தில் நீங்கள் சந்திர பகவானை தரிசனம் செய்துட்டு அம்பாளையும் வந்து தரிசனம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ செழிப்புகளானது கிடைக்கும். கண்டிப்பாக இந்த முறை இந்த விஷயத்துல எல்லாம் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த முறை நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டியிருக்கும்.
நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் வீட்டில் அப்படின்னா நல்ல நாள் பார்க்குறதே வந்து இதுக்காக தான். இந்த மாதிரியான நல்ல நாட்களை வந்து நம்ம தவற விடக்கூடாது. அந்த நாட்களை வழிபாடுகள் செய்கிறதும் தான தர்மங்கள் செய்கிறதும் நம்மளால் இயன்ற உதவிகளை செய்கிறதும் நமக்கு நாமளே செய்துக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியந்தாங்க. நம்மளுடைய கர்மாக்கள் அழியறதுக்கு இதெல்லாம் வந்து எளிமையான வழி. ஸோ அந்த தினத்தில் நீங்கள் ஈசனை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறது நல்லது. நாளைக்கு நீங்கள் ஈசனுடைய ஆலயத்துக்கு போய் தரிசனம் செய்யுங்க. போக முடியாதவங்களாக இருக்கீங்க, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை இருக்கக்கூடியவங்களாம் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை கண்டிப்பாக வந்து தவறாமல் வந்து சொல்லுங்கள். அதாவது இந்த மந்திரம் ஒன்று போதுங்க, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த பதிவை பார்க்கும் பொழுதே நீங்கள் மனசார வந்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. ஓம் நமச்சிவாய அப்படின்னு 3 முறை வந்து சொல்லிகிட்டே வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எம்பெருமான் ஈசனுடைய அருளாசியானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு செழிப்பானது கிடைக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து ட்ரை பண்ணிவிடுங்க. இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கன்னிராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துலேயுமே கிரக மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படும். அதெல்லாம் எப்போன்னா ஒவ்வொரு திதியானது வரும் பொழுதுமே கிரக மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பானது தான். அதுலேயும் குறிப்பாக அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறது மாதத்திற்கு 15 நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய திதி. இந்த திதி வரும்பொழுதெல்லாம் கண்டிப்பாக கிரக மாற்றங்களானது இருக்கும். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறமா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. இந்த கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா கன்னிராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய மாற்றங்களை வந்து கொண்டு வரப்போகுது. கூடவே இந்த பதிவு நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னாவே தெரிஞ்சுக்கலாம் என்ன விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன செய்யணும், செய்யக்கூடாது அப்படின்றத. அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் வராமல் வந்து தடுத்துக்க முடியும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா சுமார் 150 ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகக்கூடிய மிக அதிசயமான கிரக மாற்றங்களாகவே வந்து இருக்க போகுதுங்க. இந்த கிரக மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை வந்து உண்டு பண்ண இருக்கு. அதாவது இந்த மாதத்துல அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கடுமையா அயராது உழைக்கணும். எதுக்காகவும் உழைக்கிறதுக்கு நீங்க தயங்கவே கூடாது. அதாவது உழைக்கக்கூடிய விஷயத்தை பார்த்து பயந்து போகவும் கூடாது. அதுக்கு முதல்ல உங்ககிட்ட சோம்பேறித்தனம் அப்படின்றது இருக்கவே கூடாது. பொதுவாக கன்னிராசினியர்கள் பார்த்தீங்கன்னா புத்திசாலிகள், புத்தி கூர்மையாக இருக்கக்கூடியவங்க. ஏன்னா புதன் பகவான ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவர்கள், கல்வி ஞானம் இதிலெல்லாம் வந்து சிறந்து விளங்கக்கூடியவங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கணும். சோம்பேறித்தனம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்கவே கூடாது. இதை விட்டிங்கன்னா மட்டும்தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
அதே போல் ஒரு சில விஷயங்களை நீங்கள் சொன்ன நேரத்துக்கு சொன்ன வேலையை வந்து முடிச்சு கொடுக்கணும். அதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய முதல் விஷயம். நம்ம வாக்கு ஒருத்தங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து காப்பாற்றணும். அதை காப்பாற்றுறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கடுமையாக வந்து உழைக்க வேண்டி இருக்கும். அதனால் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு உடலில் வந்து அசதிகளானது ஏற்படலாம். ஆனாலுமே தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதே போல் அதிக நேரம் வந்து நீங்கள் கைபேசியை வந்து பயன்படுத்தாதீங்க. இது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. இதை எப்படி பயன்படுத்தணும், எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நீங்கள் பயன்படுத்திக்கிறது தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களை நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு அடுத்தவங்களுடைய விஷயத்தில் தலையிடாதீங்க. தேவையில்லாமல் அந்த விஷயத்தில் நீங்கள் போய் மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனைகள். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருக்கிறது தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லது அப்படின்னே நம்ம வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை வந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக வந்து பராமரிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பெண்களுக்கு தான் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கணும். ஏன்னா சொந்த பந்தத்தோடு நீங்கள் வாக்குவாதங்கள் செய்து சண்டைகள் எல்லாம் போடுறதுக்கான ஒரு நேரமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சந்தோஷம் அப்படியே சீர்குலைஞ்சு போயிடும். அதனால் சொந்த பந்தத்தோட வாக்குவாதம் செய்கிறத முதல்ல நீங்கள் நிறுத்துங்க. சண்டை போடாதீங்க. கணவரை கண்டிப்பாக நீங்கள் அனுசரித்து போகணும். அதாவது உங்களுடைய வேலைகளை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும். தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் சண்டை போடுறதோ, வாக்குவாதம் பண்ணுறதோ, பிரச்சனைகளை வளர்க்கிறதோ, இது எல்லாமே சொல்லப்போனால் உங்களுடைய குடும்பத்துக்கு தான் வந்து நல்லது கிடையாது. அதனால் இதெல்லாம் முழுமையாக தவிர்த்துக்கோங்க. நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்ன வழிகள் இருக்குது அப்படின்றத தேடி பாருங்கள். உங்களுடைய கணவரோட நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவிடுங்க. உங்களுடைய பிள்ளைங்களோட செலவிடுங்க. 4 பேருக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. நம்மளால் 4 பேர் 4 விஷயம் நல்லதாக வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் கவனத்தை வந்து செலுத்துங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு நல்ல பலன்களானது கண்டிப்பாக வந்து கிடைக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது இதை தாண்டி ஒன்றும் கிடையாது. இருந்தாலுமே நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்புக்கு வந்து எந்த ஒரு ஓய்வும் கொடுக்காம உழைச்சிங்க அப்படின்னாவே போதும், நல்ல முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு நேரம்தான். ஸோ ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், பிள்ளைங்களாக இருக்கலாம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களாக இருக்கலாம். ஸோ இப்படி எல்லாருக்காகவே ஆரோக்கியத்தில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. ஏன்னா ஆரோக்கிய செலவுகள் அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா அதுவே வந்து நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுத்துடும். ஸோ மனசில் கவலைகள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு நல்ல தெளிவோடு வந்து நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா போதும், முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது.
மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களே நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்ய செய்ய அவங்களுடைய அருளாசி வந்து கிடைக்கும். அதாவது உங்களுடைய கர்மாக்கள் எல்லாம் அழிக்கப்படும், உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ குலதெய்வம் உங்களுடைய குலத்தை காக்கும் தெய்வம். அவங்கள மட்டும் நீங்கள் கண்டிப்பாக வந்து தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க, மறந்துடாதீங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தெளிவாகவே பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வரும், நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.